அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம ஆசையாக வீட்டில் நிறைய பூச்செடிகளை வளர்த்திக்கிட்டு இருக்கோம். அந்த செடிகள் ஆரோக்கியமாக வளர்ந்தாதான் நமக்கு சந்தோஷம். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் செடிகள் ஆரோக்கியமாக வளரணும்னா என்னென்ன செய்யணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நான் சொல்கிறது ரோஜா செடிகளுக்கு மட்டும் கிடையாது, எல்லா பூச்செடிகளுக்குமே இது பொருந்தும். ஓகேங்களா? ஒரு செடி நல்லா ஆரோக்கியமாக வளரணும்னா வேர் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வேர் வளர்ச்சிக்கு உண்டான எல்லா விதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு உரத்தை நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அது இவ்வளோ நாள் நம்ம நமக்கு தெரிந்த உரங்களை எல்லாம் நம்ம மாற்றி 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 ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் இப்போ நான் ரோஸ் பெஸ்டின்னு ஒரு உரம் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த உரம் நல்ல ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு மேஜிக் உரம். அது கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்படி உரம் நம்ம இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் வச்சுருக்க செடிங்களுக்கு கொடுக்கும்போது வேர் வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்குது. வேர் வளர்ச்சி நல்லா இருந்தாலே மற்ற எல்லா வளர்ச்சியும் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே சூப்பராக வளருங்க. இப்போ நம்மளுடைய செடிகளை எல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பிளான்ட்டாக நமக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதுக்கு காரணம் ரோஸ் பெஸ்டி தான். ரோஸ் பெஸ்டி கொடுத்துட்டு அதோட விட்டுறக்கூடாது. செடிகளுக்குமே நமக்கு இன்டர்னலாக வர்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது வேர்ப்புழு ரூபத்துலேயும் வரும், ஸ்டார் மைட்ஸு, ஏபிட்ஸு, த்ரிப்ஸு, வெள்ளைப்பூச்சி, இலை சுருட்டல், மொட்டு கருகிறது, இலை எல்லாம் கருகி போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக தான் வாரம் ஒரு மருந்து நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்து செடிகள் பாதுகாக்கப்பட்டு இந்த மாதிரி செடி முழுக்க நமக்கு பூக்களும் துளிர்களும் நமக்கு வரும். ஓகேங்களா? ஸோ எல்லா சத்துக்களும் சேர்ந்த ஒரு உரத்தை அடி உரமாக நம்ம கொடுக்கணும். வாரம் ஒரு மருந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். இதையெல்லாம் நம்ம பண்ணாமல் செடிகள் மேலே நம்ம குறை சொல்கிறதுலையும் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. செடி நல்லாவே வர்றதில்ல, நான் அதுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து கொடுக்குறேன், நல்ல உரம் கொடுக்குறேன், மருந்து அடிக்கிறேன், செடிக்கு தண்ணி ஊற்றுறேன், இதெல்லாம் அந்த செடிகளுக்கு பத்தலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நல்லா செலக்ட் பண்ணி நம்ம எப்படி ஒரு ஹைஜீனிக்காக நம்மளுடைய உடம்புக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ அந்த மாதிரி பார்த்து நம்ம எடுத்துக்கிறோமோ அது மாதிரி தான் செடிகளுக்கும் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே ரோஸ் பெஸ்டியில் அடங்கி இருக்குது. கிட்டத்தட்ட 36 பொருட்கள் கலந்துருக்கிறேன். எல்லா சத்துக்களுமே அந்த ரோஸ் பெஸ்டியில் இருக்குது. ஸோ மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசருங்கிற மேஜிக் உரத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதனுடைய மேஜிக்கை எல்லாரும் என்ஜாய் பண்ணணுங்கிறது தான் என்னோட ஆசை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.